ஸோ இதுக்கு பேர் கொடி இறக்கம். அதாவது பங்குனி உத்திர திருவிழா இருக்கு இல்லையா, அந்த திருவிழா முடிய போகுது அப்படின்றதுக்கான ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன். அந்த திருவிழா தொடங்குறப்போ கொடி மரத்தில் இந்த கொடியை ஏற்றுவாங்க. அது எப்படியும் நைட் ஆகிடும். அந்த கொடி அந்த திருவிழா முடிகிற வரைக்கும் அந்த தொடர்ந்து நடக்கு இல்லைங்களா, எல்லா வேலையும் முடிஞ்சு கல்யாணம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, பொண்ணும் மாப்பிள்ளையும் சந்தோஷமாக இருக்கிறாங்க, இனிமேல் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க அப்படின்றதுக்கான ஒரு ரெப்ரசன்டேஷன் தான் இந்த கொடியிறக்கம். இந்த கொடியிறக்கம் கூடுமான வரைக்கும் வந்து எல்லோரும் இந்த ஊர்வலத்தில் இருப்பாங்க, அந்த பவனியில் இருப்பாங்க, நிறைய அந்த ஸ்பெஷல் அந்த திருக்கல்யாணத்தில் இருப்பாங்க. ஆனால் இதோட அந்த முக்கியமான இன்னொரு விஷயம் அந்த கொடியிறக்கம். இப்போது இந்த கொடியிறக்கத்தை அன்னைக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு உண்டான வாகனத்தை இதுக்கு முன்னாடி வந்து மாறி மாறி யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்கன்னு வைங்களேன். ஆனால் அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு உண்டான வாகனத்தை, இப்போ முருகன் இருக்காப்புல, முருகன் மயில் வாகனத்தில் வருவார். ஐயா இருக்கார், பெரிய ஐயா இருக்கார், அவர் ரிஷப வாகனத்தில் வருவார். நந்தி தேவரோடு அப்படியே வருவாப்புலன்னு வைங்களேன். இந்த மாதிரி அவங்கவுங்க இதுக்கு முன்னாடி மாறி மாறி இருந்ததெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஊர்வலமாக போய் ஃபங்க்ஷன் முடிஞ்சு அதை சிறப்பாக செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, அடுத்த வருஷம் பார்ப்போம் அப்படின்றதுக்கான ஒரு விஷயந்தான் இந்த கொடி இறக்கம். இதுக்கப்புறம் இந்த கொடி இறக்கத்துக்கு அப்புறம் இன்னொரு சம்பவம் உண்டு, அதுதான் ஒத்தக்கால் பவனி. அந்த ஒத்தக்கால் பவனி ரொம்ப அழகாக இருக்கும். அதையும் நீங்கள் பார்க்கத்தானே போகிறீங்க, இப்போ பார்த்துருவீங்க. இந்த கொடி இறக்க இறங்கணுன்னா அந்த கொடியை இறக்கி சாமிக்கிட்ட கொண்டு போய் சாத்திட்டு, அதை சாத்திட்டுனா அவங்க பாதத்தில் வச்சுட்டு, அதுக்கப்புறம் இது வரைக்கும் இத்தனை நாளாக அந்த பங்குனி உத்திரத்துக்கு பயங்கரமாக வந்து உழைச்சிருப்பாங்களே, எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சாமி கல்யாணத்துக்காக உழைச்சிருப்பாங்கள்ல, அவங்களுக்கு மரியாதை செய்வாங்க. யார் யாரெல்லாம் வந்து சார் சாதாரண வேலை இல்லை சார், நார்மலாக ஒரு கல்யாண வேலை எப்படி இருக்கும், அதை விட 2-3 மடங்கு வேலை இருக்கும். அவங்கவுங்க அத்தனை பேரும் இருக்கிற எல்லா வேலையும் விட்டுட்டு இது மட்டுமே முழு வேலையாக வந்து பார்த்து கொடுத்துட்டு போவாங்க. அவங்களுக்கு காசு கிடையாது, அவங்களுக்கு ரெகக்னேஷன் கிடையாது, இவங்க தான் செஞ்சாங்கன்ற அந்த ஒரு அடையாளமும் எங்கேயுமே தடமே தெரியாது. ஆனால் இது எதுக்குமே யோசிக்காமல் வந்து செஞ்சுட்டு போவாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் எல்லா கோயில்களையும் இவங்க இருக்கிறாங்க. சாமி கும்பிட வந்துட்டு போகிறவங்கெல்லாம் கிடையாது. கடைசி வரையும் இருந்துட்டு கதவை சாத்திட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புவாங்க. இதுக்கடுத்து அந்த ஒத்தக்கால் பவனி நம்ம.